தான் இல்லை நான் சொன்னேன்.
சரி.
நான் போய் பிள்ளைகளை எடுக்க போனா, ஏ பெரியம்மா இப்படி தூங்கலாமா?
ஆஹா, என்ன உங்களுக்கு தூக்கம் வருமா?
அடே அப்ப ரெண்டு பேத்தையும் கூப்பிடுங்க, அவங்க மேல கேஸ் போட்டுவோம்.
இப்படி இப்போ உங்களை கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்.
ஆ,
என்ன தூக்கம் கேக்கு?
அதானே.
இத்தா பெரிய கூட்டத்துல
சரி.
ஆ,
உங்களுக்கு மட்டும் உறக்க வருமோ அப்படி?
ரெண்டு பேத்துக்கும்.
நாங்க
அது
ஆ
ஆ,
தூங்குதவங்களை நம்ம தப்பா சொல்லக்கூடாது.
சரிதான்.
கண்ணை முழிச்சுக்கிட்டே இருக்காங்க பத்தியா?
ஆமையா,
கண்ணை முழிச்சுக்கிட்டே இருக்கவங்க கதையை விட்டுருவாங்க.
அதான்.
கண்ணை மூடிக்கிட்டே இருக்கவங்க கூட நல்லா கதையை கேட்பாங்க.
நீ நல்லா கதை கேட்பான்னு சொல்லு.
அது என்ன அப்படி?
ஆ
இப்ப அந்த அக்காட்ட கேளு என்ன நம்ம பேசணும்னு
ஆ,
அப்படியா?
சொல்லட்டும் பார்ப்போம்.
கதை தெரியுமா?
எங்க தெரியும்? தூங்கும் போது எங்க தெரியும்?
இல்ல தாத்தா,
விடிய விடியார்.
ஆ,
இப்போ கண்ணை முழிச்சுக்கிட்டே வில்லு பார்க்காங்கன்னா உன்னைய பார்ப்பாங்க,
சரி. அம்மா
சரி.
தாத்தாவை பார்ப்பாங்க,
ஆமா,
பாப்பாங்க பாப்பாங்க,
என்னைய பார்ப்பாங்க. அப்போ கவனம் எல்லாம் பல விதமான மாறும்.
பார்த்தா என் கவனம் மாறுது.
பழைய கால்.
பார்த்தா என் கவனம் மாறும்னு கேட்க கூடாது.
ஆ
இந்த கூட்டத்தில் இருக்காங்களே இந்த பொம்பளைய,
ஆ
ஆ, என்ன
அந்த அம்மா நினைப்பாங்க, நம்மளை பார்க்கும்போது நினைப்பாங்க, இந்த புள்ள இந்த ட்ரெஸ் எங்க எடுத்திருக்கும்,
எப்படி? ஆ, ஜவுளி கடையில், ஜவுளி கடையில்.
இந்த பிள்ளை போட்டிருக்கிறது தங்கமா இருக்குமா இல்ல கவரிங்கா இருக்குமா அப்படின்னு இந்த தாய்மார்கள்லாம் நினைப்பாங்க.
அது என்னமோ தெரியலையே. ஆமா,
சில பேர் நினைப்பாங்க, இந்த பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்க, ஒருவேளை பெரிய பிள்ளையா இருக்குமோ, இல்ல கல்யாணம் முடிஞ்சிருக்குமோ, இல்ல முடியாம இருக்குமோ
என்னய்யா இருக்க? ஆ, என்னன்னு தெரியலையே. இல்லை முடியாம இருக்குமோ?
ஆ,
அதானே.
அப்படின்னு ரொம்ப சந்தேகம் பார்த்துக்கோ.
ஆமா, சந்தேகப்படும்ல.
ஆமா. இந்த பிள்ளைய பார்த்த உடனே ஏ அப்ப இவ்வளவு சிவப்பா இருக்காள, இவ லக்ஸி சோப் போடுவாளோ?
ஆ ஆ, இல்லை,
அப்போ பார்க்கிறவங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் பல விதமா மாறும்.
அதானே.
ஆமா, யூடியூப்பை திறந்த உடனே ஏ அப்பா மாதை வில்லுப்பாட்டு தான் வெளியே வருது, மாதை முகம்தான் வெளியே தெரியுது.
ஆ, அதானே கேட்டேன்,
எங்க ஊர்ல தான் இந்த பொம்பளை பூரா இப்படி நினைக்கும்னு பார்த்தா இங்கேயும் அப்படித்தான் இருக்கும் உங்களுக்கு.
அதானே கேட்டேன்.
ஆமா, அடேப்பா சாயிண்ட்டுக்காரரு பாட்டு படிக்கிறதும்,
நீங்க எல்லாம் சிரிக்கிறத பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
ஆஹா,
ஆமா இந்த கட்டைக்காரரு கட்டை அடிக்கிறதும், அடேப்பா இந்த தாளக்காரரு தாளம் அடிக்கிறதையும், இந்த உடுக்கார அண்ணாச்சி உடுக்கு அடிக்கிறதையும், நான் குடம் அடிக்கிறதையும், அடேப்பா அவ்வளோ தெளிவாக தெரியுது.
ஆமா, சரிதானே. அடிக்கணும். ஆமா, ஆனா என் திருவாயமத்திரம் திறந்தோம்னு வைங்க,
இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
நம்ம அண்ணாச்சி, நம்ம சித்து டிவி அண்ணாச்சி.
அவங்க தான் காரணம்.
அடேப்பா நம்ம முகத்தை பூரா பளீச்சுன்னு காமிக்காரு அண்ணாச்சி.
ஆமா, என் திரு ஆமா.
அங்க என்னத்தை போட்டாலும்
ஆ,
ஆ அண்ணாச்சி நாளைக்கு என்ன எம்ஜிஆர் மாதிரி காட்டுங்க அண்ணாச்சி.
இருந்த மூஞ்சி தானே அங்க தெரியும்.
அப்படியா?
ஆமா
இருக்க உமக்கு
இப்போ மூஞ்ச எம்ஜிஆர் மாதிரி காட்டவான்.
ஆமா, அப்படி இல்லைன்னா ரஜினி மாதிரி காட்டுங்க.
இருக்கிறத தானே காமிக்க முடியும். அப்படியா?
ஆமா,
ஏழாதவனுக்கு 7 கொண்டாட்டி கேட்டானா,
அப்படியா?
ஆமா, கேட்பாங்கல்ல.
அத மாதிரி நீ இருக்க இருப்புல உன்னை எம்ஜிஆர் மாதிரி காட்டையா?
சரி. ஆமா, மேவதடே இல்லையா?
ஆனா ஆ.
சீங்குழல் வாசிக்கிறதுக்கு ஆசைப்பட்டாரா? உதடு இல்லையா, எப்படி வாசிக்க முடியும்?